சாரதா ஸ்கில் அகாடமியின் தொழில் திறன் பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா கோவை கேஜி குழுமத்தின் ஸ்ரீ பழனிமுருகன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் சாரதா ஸ்கில் அகாடமியின் முதலாவது பட்டமளிப்பு விழா சனிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி மாதம், அதாவது நாளை, ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள பாரதியார் அரங்கில் சாரதா ஸ்கில் அகாடமியின் தலைமை இயக்குநரான ஜி கண்ணப்பன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள கிராண்ட் ரிஜென்ட் ஹோட்டலில் இன்று மாலை நடைபெற்றது. இதில் சாரதா ஸ்கில் அகாடமியின் தலைமை இயக்குநரான ஜி கண்ணப்பன் பேசுகையில், சாரதா ஸ்கில் அகாடமி மையத்தில் கற்றுத்தரப்படும் industrial automation control systems, P L C programming, cloud computing, system networking, electric வாகன தொழில்நுட்பங்கள், ஆட்டோமோட்டிவ் சர்வீஸ் டெக்னீஷியன், இரண்டு மற்றும் மூன்று வீலர்கள், சிஏடி டிசைனிங் போன்ற தொழில் திறன் பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற ஐநூறுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன. கிராமப்புற பகுதிகளில் பொருளாதார பின்னடைவால் பாதிக்கப்படும் இளைஞர்களுக்கும் மேற்படிப்பு படிக்க இயலாமல் படிப்பை பாதியில் நிறுத்தியவர்களுக்கும் சாரதா ஸ்கில் அகாடமி சார்பில் திறன் சார்ந்த கல்வியை பயிற்றுவித்து அதன் மூலம் வேலைவாய்ப்பு பெற மற்ற சொந்த தொழில்கள் துவங்க வழிவகை செய்யப்படுகிறது. மேலும் சாரதா ஸ்கில் அகாடமியின் தொன்னூறு சதவிகிதம் பயிற்சி பயிற்றுத் தொகை ஸ்ரீ பழனிமுருகன் அறக்கட்டளையால் வழங்கப்படுகிறது. கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி சென்னையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நடைபெற்ற திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியில் நகை டிசைன் துறையில் மாவட்ட அளவில் சாரதா ஸ்கில் அகாடமியில் பயின்ற சிஏடி டிசைன் துறை மாணவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாடு அமைச்சர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் விருது வழங்கப்பட்டது. கிராமப்புற மேம்பாட்டின் கீழ் கிராமப்புறங்களில் மற்றும் பழங்குடி பகுதிகளைச் சேர்ந்த மகளிருக்கு ஆடை வடிவமைப்பு மற்றும் எம்ப்ராய்டரி, வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ரசாயனங்கள், காளான் வளர்ப்பு மற்றும் பலவற்றை பற்றி சொல்லிக் கொடுத்து அவற்றை சொந்தமாக தயாரித்து சுய தொழில் மூலம் விற்று அவர்களுடைய நிதி ஆதாரத்தை உயர்த்த வழிவகை செய்யப்படுகிறது என தெரிவித்தார்.
என்னுடைய பேர் கண்ணப்பனுங்க. அவர் விக்ரம், அவர் சஞ்சனா, அவர் அருண். நாங்கள் ஒரு சாரதா டே ஸ்கில் அகாடமின்னு ஒரு நிறுவனம் எடுத்து நடத்திட்டுருக்குறோம். இது கேஜி குரூப்பினுடைய ஒரு அங்கமாக இருக்குங்க. இதில் சாரதா டெய்ரி ப்ராடக்ட்ஸ்னு ஒரு டெய்ரி டவல் ஏற்றுமதி பண்ணுற நிறுவனம். அது சார்பாக இங்கே சாரதா ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறதுக்காக ஸ்கில் அகாடமின்னு இதை ஆரம்பித்து நாம் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சாரதா ஸ்கில் அகாடமியில் நான் என்ன பண்ணுறோன்னா, வேலை இல்லாதவங்களுக்கும் இல்லை படித்த அளவுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கும் அவங்களுடைய திறமைகள் அதிகப்படுத்தி ஒரு நல்ல வேலையில் அவங்க முதல்ல இருந்து இருந்த வேலையை விட ஒரு நல்ல உயர்தரமான அவங்க வாழ்க்கை மேம்படுவதற்காக இந்த முயற்சிகள் எடுத்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம். இந்த இதில் கோர்சஸ் நிறைய கோர்சஸ் நடத்துகிறோம். ஒரு பத்தாவது, எட்டாவது, பத்தாவது, ப பன்னெண்டாவது படித்தவங்களுக்கும் மேல் படிப்புக்கு போக முடியாதவங்களுக்கும் வேணுங்கிற மாதிரி அவங்களுக்கு கோர்சஸ்ஸு, ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை எப்படி சொல்லி எப்படி ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது அந்த நாலேஜ்ஸு, ஒரு ஒரு ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கலு, ஒரு ஏர் கண்டிஷனிங்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கோர்சஸ்ஸு, இது மாதிரி கோர்சஸும் சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு பிஇ படிச்சுட்டு வந்திருக்காங்க, சிஏ படி எம்சிஏ படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு advance courses, cloud computing, P L C, internet of things, I O T, industrial automation four point O, so இது மாதிரி ஒரு அட்வான்ஸ் கோர்சஸும் சொல்லிக் கொடுக்குறோம். இதை நாங்கள் விஸ்தரிக்கணும், எல்லாத்துக்கும் இந்த பயன் போய் சேரணுங்கிறதுக்காக இந்த ஒரு மீட்டிங் வச்சு பண்ணுறோம்.